Hello bro, bike taxi book பண்ணியிருந்தேன். நான் ஆஃபீஸ் போகணும். சீக்கிரமா வாங்க ப்ரோ.
ப்ரோ வெயிட் பண்ணுங்க ப்ரோ, வந்துட்டே இருக்கேன் bro. 5 minutes bro.
என்ன ப்ரோ, ஏன் ப்ரோ இவ்வளோ லேட் ஆச்சு?
Bro traffic bro, ஆட்டோக்காரங்க கூட வழி விட மாட்றாங்க. செம்ம டிராஃபிக்கா இருக்குது ப்ரோ.
ப்ரோ என்ன ப்ரோ சொல்றீங்க? பைக்ல தானே ப்ரோ வரீங்க. பூந்து வாங்க ப்ரோ.
ப்ரோ நான் எப்படி ப்ரோ வர முடியும்? இருங்க ப்ரோ, 5 மினிட்ஸ் ப்ரோ, வந்துட்டே இருக்கேன் ப்ரோ நான்.
இதை பற்றி தாங்க நீங்கள் நம்ம பேச போகிறோம்.
கடந்த ஒரு வாரமாகவே பார்த்தீங்கன்னா எல்லா மெட்ரோ சிட்டிலையுமே ஒரு போராட்டம் நடந்துட்டு தான் இருக்குது. என்ன போராட்டம் பார்த்தீங்கன்னா, ஆட்டோக்காரங்க போராட்டம் பண்ணுறாங்க. மேஜராக என்ன இஷ்யூன்னு பார்த்தோம்னா, bike taxi vs ஆட்டோக்காரவங்க.
ஹரி, இப்போ வந்து மெட்ரோ சிட்டிஸில் வந்து ஆட்டோக்காரங்க என்ன சொல்கிறாங்க தெரியுமா?
என்ன சொல்கிறாங்க?
ஆட்டோக்காரங்க என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த பைக் டாக்ஸிஸ் வந்ததுக்கப்புறமா எங்களால் ஆட்டோக்காரங்க வந்து மக்கள் வந்து வரமாட்டேங்கிறாங்க, சவாரிக்கு எதுவும் கிடைக்க மாட்டேங்குது. சவாரி கிடைக்கிறதுக்கே எங்களுக்கு ஒரு நாளைக்கு வந்து 2-3 சவாரி தான் கிடைக்குது. இதை வச்சு எங்களால் குடும்பம் நடத்த முடியாதுன்னு சொல்லிட்டு ஆட்டோக்காரங்க என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த பைக் டாக்ஸிஸ் எல்லாமே பேன் பண்ணுங்கன்றாங்க. இது வந்து நீ சரின்னு நினைக்கிறியா?
சரின்னு நினைக்கிறத விட இது நம்ம 2 விதமாக பார்க்கலாம்.
ம்.
இப்போ நீ வீட்டில் இருக்க ஒரு இடத்துக்கு நீ அவசரமாக போகணும்.
ம்.
அதாவது நீ வந்து தேடி போய் ஆட்டோ கண்டுபிடிச்சி நீ போகணும்னு நினைப்பியா? இல்லை வீட்டில் இருந்தே பைக் புக் பண்ணி போகலான்னு நினைப்பியா?
நான் வீட்லேருந்து பைக் புக் பண்ணுவேன். வீட்டு வாசலே வந்து பைக்காரர் வந்து கால் பண்ணுவார். நான் போய் ஏறி போயிடுவேன். சீக்கிரமாக முடிஞ்சிடும்.
அவங்ககிட்ட நம்ம பெருசாக கான்வர்சேஷன் பண்ண மாட்டோம். சார் இந்த இடத்துக்கு போங்க, அந்த இடத்துக்கு போங்க, லொக்கேஷன் பார்த்து அவங்க போய் அந்த இடத்துல ட்ராப் பண்ணிடுவாங்க.
பெருசா ஆமாம், ஆமாம். ரேட்டும் பேச போகிறது கிடையாது.
ரேட்டும் பேசப்படுறது கிடையாது. டேரெக்டாக ஃபிக்ஸ் பண்ண ரேட்டே தான் வரப்போகுது.
ம்.
ஆனால் ஆட்டோக்காரங்க ஏன் சண்டை போடணும்னு நினைக்கிறாங்க?
ஏன்னா ஆட்டோக்காரங்கிற வந்து மக்கள் வந்து காசு அதிகமாக எதிர்பார்ப்பாங்க. மக்களோட பாயிண்ட் ஆஃப் வியூ என்ன இருக்குன்னா, ஆட்டோக்காரங்க வந்து கொஞ்சம் தூரம் போகிறதுக்கே வந்து அதிகமாக கேட்பாங்க.
ம்.
இன்னொன்று ரிட்டர்ன் காசு கேட்பாங்க. போகிறது ஓகே, திருப்பி அங்கேருந்து நான் திருப்பி ரிட்டர்ன் வரும்ல, அதுக்கும் சேர்த்து வந்து மக்கள்கிட்ட இருந்து காசு வாங்குவாங்க.
ம்.
மக்கள் என்ன நினைப்பாங்கன்னா, எதுக்கு ஆட்டோக்காரங்க போய் பேச்சு கொடுத்து ரேட்டு பேசி திருப்பி அங்கே போயிட்டு திருப்பி ரிட்டர்ன் வந்துட்டு இந்த மாதிரிலாம் பேசுறதுக்கு பதிலாக நம்ம பைக்கே புக் பண்ணிடலாம், ஒரேடியாக முடிஞ்சிடும். அதோட நம்ம பேமெண்ட் முடிச்சதுக்கப்புறம் வந்து நீ யாரோ நான் யாரோ, நான் என் வேலையை பார்த்துட்டு போகிறேன், நீ அவன் வேலையை பார்த்துட்டு போன்ற மாதிரி இருக்கும். இது வந்து சிம்பிளாக வந்து மக்களுக்கு தோணுது.
இப்போ இதில் வந்து நீ ஆட்டோக்காரங்க பேமெண்ட் அதிகமாக வாங்குறாங்கன்னு சொல்கிறியே, அவங்க ஏன் அதிகமாக வாங்குறாங்கன்னு நீ ஒன்று யோசிச்சிருக்கியா?
ஆமாம்.
அதாவது நீ பைக்கில் போனால் நீ வெயிலில் போகணும், டஸ்ட் அலர்ஜி அது அலர்ஜி பார்ப்போம்.
சரி.
ஆட்டோவில் போனால் நமக்கு ஒரு சேஃப்டி, வெயிலில் நனைய மாட்டோம், மழை பெஞ்சாலும் மழையில் நனைய மாட்டோம்.
ம்.
இன்கேஸ் இந்த பைக்லனா நீங்கள் ஒட்டி ஒட்டி உட்காந்து போகணும், யாருன்னே தெரியாதவங்க பக்கத்தில் உட்காந்து உட்காந்து போகணும். ஆனால் நீங்கள் ஆட்டோவில் நீ அப்படி அப்படி கிடையாது, சொகுசாகவே போயிடலாமே.
ம். போயிடலாம். ஆனால் வந்து காசு ரீதியாகவும் சரி, டைம் ரீதியாகவும் சரி, ரெண்டுமே வந்து பைக்கு தான் வந்து மக்களுக்கு வந்து ஒரு ப்ரிஃபரன்ஸ் வந்து அதிகமாக எதிர்பார்ப்பாங்க. இது ரீசனபிள் தானே?
எந்த மாதிரி நீ சொல்கிற? டிராஃபிக்கில் பூந்து போகிறதுனால சொல்கிறியா?
ஆமாம். இப்போ வந்து ஆட்டோ இருக்குது. அப்படியே மவுண்ட் ரோட்டில் நம்ம போகணும்னு வச்சுக்கோமே, இங்கேருந்து நம்ம சைதாப்பேட்டிலேருந்து நந்தனம் வரைக்கும் போகிறோம். சும்மா ஒரு மெட்ரோ ஸ்டேஷன் வந்து தாண்டி போகிறோம். இதுக்கே வந்து ஆட்டோவில் போகணும்னா இருக்கிற டிராஃபிக்கு ஒரு 15 மினிட்ஸ் ஆகும்.
ம்.
இதே இது பைக்காக இருந்துச்சுன்னா மினிமம் வந்து 4 மினிட்ஸில் போயிடலாம். அப்போ வந்து எதை சூஸ் பண்ணுவான்? இப்போ நீயே இன்டர்வியூ போகிற, இன்டர்வியூ டைம் ஆச்சு, 10 மணிக்கு இன்டர்வியூ, 9:45க்கு நிற்கிற.
ம்.
நீ ஆட்டோ புக் பண்ணி போவியா இல்லை பைக் புக் பண்ணி போவியா? இதை நீ பண்ணுவ, நீ என்ன பண்ணுவ?
நான் ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ் கொடுக்குறது பைக்கு தான்.
ஏன்?
ஏன்னா டைம் நமக்கு மிச்சமாகுது. அதனால சொல்லிட்டு.
ஆ.
ஆனா நீ இன்னொரு விதமாவும் பார்க்கணும்.
இது
சேஃப்டின்னு ஒண்ணு இருக்குல்ல.
என்ன சேஃப்டி? எந்த மாரி சொல்ற?
அதாவது இப்ப இந்தியால மேஜர் ஆக்சிடென்ட் நடக்கிறதுல என்ன நடக்குது? பைக் தான் அதிகமா நடக்குது. ஆட்டோல போனா அவ்வளவா ஆக்சிடென்ட்ஸ் நடக்கிறது கிடையாது.
ம்.
இப்ப நம்ம சேஃப்டின்னு ஒண்ணு பார்க்கணுமா இல்லையா?
ஸோ கம்பேரிட்டிவ்லி வந்து பைக் ஆக்சிடென்ட்ஸ் அதிகமா நடக்குது. ஆட்டோ வந்து கம்மியா நடக்குது. அதனால சேஃப்டின்ற.
ஆமா.
இத வந்து என்ன சொல்லலாம்? இப்ப நீ எப்படி பைக் ஓட்டுவ? நீ பைக் ஓட்டுவல்ல? நீ எப்படி ஓட்டுவ?
நான் வந்து இப்ப எனக்கு ஏதாவது ஒரு இன்கேஸ் எமர்ஜென்சினா ஃபாஸ்ட்டா போவேன்.
ம்.
இல்ல எமர்ஜென்சி கிடையாது. பொறுமையாவே போலான்ட்டா பொறுமையாவே போவேன் நானு.
ஸோ அதனால பைக் ஓட்டுறவங்க எல்லாமே தெரியும். இப்போ வந்து ஒரு 100 பேர் பைக் ஓட்டுறாங்கன்னா, ஆக்சிடென்ட் 10 பேருக்கு ஆகும். இது வந்து விபத்து தான். இது வந்து யாரும் வேணும்னு பண்றதில்ல.
ஆட்டோக்காரங்க சைடு விபத்து இல்லையா?
ம்.
ஆட்டோக்காரங்களும் விபத்து பண்றது இல்லையா?
பண்றாங்க. அவங்களும் பண்றாங்க. ஆனா வந்து கம்பேரிட்டிவ்லி இப்ப ஆட்டோல விபத்து ஆகுதுன்னா மேக்ஸிமம் என்ன ஆகும்னா வந்து லேசா இடிக்கும். இடிச்சோம்னா அவங்க உள்ள அது சேஃப்டியா தான் இருப்பாங்க. ஆனா பைக்ன்றப்போ நீ யோசிக்கிற மாரி தான் இருக்கு. ஆனா வந்து மேக்ஸிமம் ஆகாது. நம்ம ஏன் அப்படி நெனைக்கிறோம்? ஸோ வந்து 4 நிமிஷத்துல இப்ப எல்லாருமே இப்ப வந்து பைக் நல்லா தான் ஓட்டுறாங்க. நம்மளுக்கே தெரியும் ஏறி போம்போது ப்ரோ கொஞ்சம் ஸ்லோவா போங்க. ஒரு வேள பயமா இருந்துச்சுன்னா, பைக் ஓட்டும்போதே ப்ரோ ஸ்லோவா போங்கன்னு சொல்லிடுவோம். அவங்களுக்கு அது அது அவங்களும் அதுக்கு ஏத்த மாரி ஓட்டிடுவாங்க. அதனால பிரச்சனை இல்லையே!
ஆனா எல்லா ஆட்டோக்காரங்களும் அப்படி கிடையாது. ஒரு சில ஆட்டோக்காரவங்க தான் ஏதாவது பள்ளமேடு விட்டு அதாவது ஃபாஸ்ட்டா போறவங்க இருக்காங்க.
ம். ம். ம்.
ஆனா சில ஆட்டோக்காரங்களும் மெதுவா போறவங்களும் இருக்காங்களே! அதாவது பிரசவத்துக்கு இலவசம்னு சொல்லி கேள்விப்பட்டிருக்கியா இல்லையா?
அது அப்பவே படத்துல இருந்தே இருக்கு.
நம்ம அந்த காலத்துலேருந்தே பார்த்துருப்போம். ஒரு 20, 30 வருஷமாவே பார்த்துருப்போம் நம்ம.
ம்.
ஒரு இன்கேஸ் ஒரு எமர்ஜென்சின்னு சொன்னா கூட நம்ம டக்குன்னு பைக்கா எடுக்க தோணும்? ஆட்டோ தான்.
ம்.
டக்குன்னு ஆம்புலன்ஸ் கூப்பிடுறோமோ இல்லையோ ஒரு ஆட்டோ கூப்பிடுங்க அப்படின்னு தான் நம்ம சொல்ல தோணும்.
ம்.
நம்ம பைக் எடுக்க போறது கிடையாது. எதுவும் எடுக்க போறது கிடையாது.
ஸோ மெயின் ரோடும் ஓகே. இப்ப வீட்ல இருக்கேன் ஒரு மெயின் ரோட்லேருந்து என் வீடு வந்து 1 கிலோமீட்டர் உள்ள போறது மாரி இருக்குன்னா, அவங்க பைக் தான் புக் பண்ணுவாங்க.
சரி நீ இவ்வளோ சொல்றியே திரு, பைக் ஓட்டுறவங்கலாம் யாரு?
ம்.
bike taxi ஓட்டுறவங்கலாம் யாரு?
மேக்ஸிமம் எனக்கு தெரிஞ்சு ஃபுல் டைம் யாரும் வந்து இந்த பைக் ரேபிடோலாம் ஓட்டுறது கிடையாது. எனக்கு தெரிஞ்சு.
ம். ம். எந்த ஏஜ்ல இருக்க பசங்க ஓட்டுவாங்கன்னு நினைக்கிற?
காலேஜ் படிக்கிற 20லேருந்து ஒரு 30 வயசுக்குள்ள தான் மேக்ஸிமம் நம்பர் ஆஃப் வந்து ஓட்டுறாங்க.
அவங்க எல்லாருக்குமே லைசென்ஸ் இருக்கா? ப்ராப்பரா லைசென்ஸ் வச்சிருக்காங்களா? எல்லாருமே மோஸ்ட்டா பார்த்தீங்கன்னா, எல்எல்ஆர் எடுத்த உடனே பைக் ஓட்ட ஆரம்பிச்சுடுறாங்க.
ம். ஆமா.
அதுவும் பைக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா, புது பைக்கு, நல்லா சர்வீஸ் விட்ட பைக் அந்த மாரிலாம் கிடையாது.
ம்.
ஏதோ 10,000க்கு 20,000க்கு பைக் கிடைச்சத, அத வச்சு ஓட்ட ஆரம்பிச்சுடுறாங்க. பார்த்துருக்கியா இல்லையா?
பார்த்துருக்கேன். நெறைய பேர் வந்து இன்சூரன்ஸ் பண்ணியிருக்க மாட்டாங்க. எஃப்சி போயிருக்க மாட்டாங்க.
ம்.
ஒழுங்கா வந்து புக்ஸ் எல்லாம் பேப்பர்ஸ்லாம் இல்லாம இருக்கும். அந்த மாரிலாம் ஓட்டுறவங்கலாம் இருக்காங்க.
ஆனா, இப்ப இதுவே ஆட்டோக்காரங்க சைட்ல பார்த்தீங்கன்னா, எல்லாமே கரெக்ட்டா ப்ராப்பரா வச்சிருப்பாங்க.
ஆமா.
ஆனா அவங்க வைக்கலைன்னா கூட இன்கேஸ் இப்ப ஆட்டோலேருந்து வந்து வண்டி எடுத்துட்டு போறதுக்கும் சான்சஸ் இருக்கு பார்த்தியா?
ம். ம்.
நான் என்ன சொல்றேன்னா, ஆட்டோக்காரங்க வந்து ஆல்மோஸ்ட் எல்லாமே ப்ராப்பரா வச்சிருப்பாங்கன்னு சொல்றேன் நானு. எஃப்சிலேருந்து, இன்சூரன்ஸ்லேருந்து எல்லாமே ப்ராப்பரா வச்சிருப்பாங்கன்னு சொல்றேன்.
ம்.
பைக்ல போனா அந்த அளவுக்கு அவங்க வச்சிருப்பாங்களா என்னன்னு தெரியாது.
ம்.
இன்கேஸ் அவங்க இன்சூரன்ஸ் போட்டுருக்காங்களான்னு தெரியாது. தேர்ட் பார்ட்டி இன்சூரன்ஸ் போட்டுருக்காங்கன்னு கூட தெரியாது. அப்படி இருக்கும்போது பைக்ல எப்படி சேஃப்டின்ற நீ?
ஆனா இதெல்லாம் வந்து மக்களுக்கு தேவையில்லையே! நீ பேப்பர் வச்சிருக்கியோ இல்லையோ, என்னைய கொண்டு போய் ஒரு இடத்துல ஏத்துறியா? என்னைய கொண்டு போய் ஒரு இடத்துல இறக்குறியா? இது போதும்னு தான் நெனைப்பாங்க.
காசு மிச்சமாகுதுன்னு நினைக்கலும் போலாம்னு சொல்ற.
அவ்வளோதான் நெனைப்பாங்க. இது வந்து அவங்களோட பாயிண்ட் ஆஃப் வியூ. இப்ப நான் ஒரு மிடில் கிளாஸ் பையனா நான் என்ன நினைப்பேன்னா, ஒருத்தர் வந்து ரூ. 50க்கு வந்து சவாரி கேட்கிறாருன்னா, இன்னொரு பைக்ல வர பையன் ரூ. 30 கேட்கிறான்னா, நான் வந்து ரூ. 30க்கு தான் போவேன்.
இதான் வந்து நான் நெனைக்கிறது. இதே மாரி தான் எல்லாரும் நெனைப்பாங்க. இதுல வந்து ஒண்ணும் பண்ண போறது கிடையாது. இப்ப வந்து எப்படின்னா, இப்ப நான் ஒரு ஆளா இருக்கேன். ஆனா நான் பைக் புக் பண்றேன். ஏன்னா 2 பேர் இருந்தா நான் கன்ஃபார்ம் வந்து ஆட்டோ தான் புக் பண்ற மாரி இருக்கும். ஆட்டோ கேட்கிற காசு தான் குடுக்குற மாரி இருக்கும். ஸோ வந்து ஒரு ஆள் போறதுக்காக வந்து பைக்காரங்கள வந்து பேன் பண்ணணுன்றது தப்புன்னு நான் நெனைக்கிறேன்.
சரி, நீ ஒரு ஆளுக்காக புக் பண்ணணும்னு சொல்ற. இதே வந்து விமென்ஸ்க்கு அந்த அளவுக்கு சேஃப்டி இருக்குன்னு நினைக்கிறியா?
ம்.
ஏன்னா நீ பெங்களூர்லேயே கூட பார்த்துருக்கலாம்.
விமென்ஸ்.
அதாவது இன்கேஸ் ஒரு 2 மாதம் முன்னாடி ஒரு rapido ஓட்டுறவங்க தான் நினைக்கிறேன்.
ம். ம். ஓகே.
ஒரு பொண்ணு வந்து rapido புக் பண்ணியிருக்கான்.
சரி.
ஓகேவா? பைக்கில் தான் புக் பண்ணியிருக்கா. அவங்களும் சரி பைக் தானே புக் பண்ணிருக்கோம், எப்படி லொக்கேஷன் எல்லாமே காட்ட தானே போகுது, ஒரு சேஃப்டியாக தானே இருக்கும்னு போயிருக்காங்க. ஆனால் அவங்க வந்து கூட்டு போனவங்க வந்து ஒரு ஒரு 15 கட்டடம்னு நினைக்கிறேன்.
ம்.
அந்த கட்டடத்துக்கு கூட்டு போய் அப்யூஸ் பண்ணிட்டாங்க அந்த பொண்ணை.
ம்.
இந்த கேசஸ் வந்து பெருசாக ஸ்ப்ரெட் ஆச்சு பெங்களூரில். இந்த இன்சிடென்ட்டுக்கு அடுத்து தான் வந்து பெங்களூரில் இருக்கவங்க ஆட்டோக்காரங்களும் சரி, பைக் டாக்ஸிக்காரங்களும் சரி மோதல் ஏற்பட்டுச்சு. அவங்க எல்லாமே போராட்டம் பண்ண ஆரம்பிச்சாங்க.
ம்.
பைக்கில் போனால் சேஃப்டி கிடையாது, ஏன் நீ ஆட்டோவை நம்ப மாட்டேறீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க.
ஆட்டோ வந்து நம்ப மாட்றாங்கன்னு இல்ல. ஆட்டோல இருக்க பிரச்சனை வந்து காசு அதிகமா கேட்கறாங்க. இன்னொன்னு வந்து பேச்சு பேச வந்து அதிகமா இருக்கு. மரியாதை குடுக்க மாட்டேங்கிறாங்கன்ற மாரி தான் இருக்கு. பைக்னா பேச்சுவார்த்தையே கிடையாது.
எல்லா ஆட்டோக்காரங்களும் அப்படி கிடையாது.
அதே மாதிரி எல்லா பைக்காரங்களும் அப்படி கிடையாது. அப்யூஸ் பண்றாங்கன்னு நீ சொல்ற. எல்லா பைக்காரனுமே எல்லா டாக்ஸி ஓட்டுறவனும் அப்யூஸ் பண்ண மாட்டான் பண்ண மாட்டான். இதே மாரி தான் அதுவும். இதுலயும் நெகட்டிவ்ஸ் இருக்கு. இதுலயும் பாசிட்டிவ்ஸ் இருக்கு. இதுலயும் பாசிட்டிவ்ஸ் இருக்கு. இதுலயும் நெகட்டிவ்ஸ் இருக்கு. ஸோ வந்து எல்லாமே என்ன சொல்றதுன்னே தெரியல.
நீ என்ன சொல்ல வரேன்னா, ஆட்டோக்காரங்க அதிகமாக பேச்சு கொடுக்குறாங்க, பைக்காரங்க பேச்சு கொடுக்க மாட்டாங்கன்னு சொல்கிறியா?
என்ன சொல்ல, வாக்குவாதம் அதிகமா ஏற்படும். கம்பேர் பண்ணும்போது. காசு கொடுக்கும்போதா இருக்கட்டும். இப்ப சில்லற இல்லன்னு வச்சுக்கோமே, ஒண்ணுமே இல்ல. ரூ. 150 கேட்கிறாரு. உன்ட்ட ரூ. 200 இருக்கு. ரூ. 200 தாள் நீ குடுக்குற. திருப்பி ரூ. 20 வந்து வாங்குவா, நீ வாங்க மாட்டியா?
வாங்கிப்பேன்.
ஒருவேள அவர்ட்ட இல்ல, என்ன ஆகும்?
இல்லைன்னா அவங்க என்ன பண்ணுவாங்க, ஒன்று
அவர்ட்ட சில்லற இல்ல. அவர்ட்ட உண்மையிலேயே சில்லற இல்ல. அவரும் ஒண்ணும் வேணும்னு இல்ல. சில்லற இல்ல, என்ன ஆகும்?
அதான் டிப்ஸுக்கு நம்ம கொடுத்துருவோம். சரி நீங்களே வச்சுக்கோங்கண்ணா அப்படின்னு சொல்லி நம்ம கொடுத்துருவோம் இல்லையா?
ஸோ அந்த மாரி இல்லன்னா வந்து திருப்பி பக்கத்துல போய் கடை கடையா அலையணும். நம்ம நிக்கணும். அவர் போய் அலைஞ்சுட்டு வருவாரு. இந்த பிரச்சனைகள்லாம் இருக்குல்ல. இதெல்லாம் கம்பேர் பண்ணும்போது பைக்னா ஜிபே தான். டக்குன்னு முடிச்சோமா, பேமெண்ட் பண்ணோமா, கிளம்புனோமான்னு இருக்கும்.
அதே பேமெண்ட் இப்போ எல்லா ஆட்டோவுக்கும் வர ஆரம்பிச்சிருச்சு.
வந்து ஆனா எல்லா ஆட்டோலயும் இல்லல்ல. அப்ப வந்து இருக்கிறாங்கன்னா, மொபைல் ஃபோன்ஸ் இருக்கிறவங்க, ஸ்மார்ட் ஃபோன் இருக்கிறவங்க, ஆட்டோக்காரங்க ஜிபேல வாங்கிக்கிறாங்க. இதே இதுக்கு இன்னும் கொஞ்சம் வயசானவங்கலாம் இன்னும் ஆட்டோ ஓட்டிட்டு இருக்காங்க. இன்னும் வந்து நெறைய ரூரல் ஏரியாஸ்ல ஆட்டோ ஓட்டிட்டு இருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் என்ன பண்றது?
அவங்களுக்கு எல்லாமே வந்து மொபைல் ஃபோன் யூஸ் பண்ண தெரியாதவங்க. ஆனால் அவங்களுக்கு வந்து ரூட்டு வந்து அத்துப்படி.
ம். ம்.
அதாவது நீ ஒன்று கேள்விப்பட்டிருக்கியா, ரூட்டுனா ஆட்டோக்காரவங்க தான்.
ம்.
நீ கூகுள் மேப்பில் தெரியாத ரூட்டை கூட ஆட்டோக்காரனை கேட்டால் கரெக்டாக சொல்லிடுறான்ட்டு ஒரு இது இருக்கு இல்லையா?
ஆமா.
அப்படி இருக்கும்போது ஏன் ஆட்டோக்காரன் நம்ப மாட்டேறீங்க நீங்கள்?
ஆட்டோ நம்ப மாட்றாங்கல்ல. இதான் நான் சொல்றேன். நம்பனா நம்புறது, நம்பிக்கையெல்லாம் பிரச்சனை இல்ல. இங்க வந்து நம்மளுக்கு எது கம்ஃபர்டபுளோ அத தான் வந்து மக்கள் வந்து சூஸ் பண்றாங்க. இத தான் வந்து நடந்துட்டு இருக்கு. இதனால வந்து ஆட்டோக்காரங்களுக்கு கொஞ்சம் டிஸ்அட்வான்டேஜ் இருக்கு. ஸோ அவங்க வந்து அப்கிரேட் பண்ணிக்கிட்டா கொஞ்சம் நல்லா இருக்கும். அவ்வளோதான்.
சரி, நம்ம போராட்டம் நடந்ததுலேயே பார்த்துட்டியா, ஆட்டோக்காரன்ட்ட பிடிக்காத மைனஸ் நான் ஒன்று சொல்லவா?
என்னது?
அவங்க என்ன சொன்னாங்கன்னா, இப்போ போன வாரம் வந்து கேஸ் போட்டிருந்தாங்க, பைக் டாக்ஸிலாம் பேன் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சென்னை ஹைகோர்ட்லேயே போட்டிருந்தாங்க.
ம். ம்.
அந்த கோர்ட் வந்து நேற்று தான் ஹியரிங்க்கு வந்துச்சு. என்ன சொல்ல வந்தாங்கன்னா, ஹைகோர்ட் சைட்லேருந்து நீங்கள் வந்து மீட்ரு வச்சு ஓட்டுவீங்களா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க.
ஓகே.
அதாவது மீட்ரு கலாச்சாரம் வந்து எப்போ வந்துச்சுன்னு உனக்கே தெரியும், ரொம்ப நாளாக வந்துட்டு இருக்கு.
ஒரு 9 வந்துருச்சு. ம்.
ஆட்டோ வந்த ஸ்டார்டிங்லேருந்து வந்துட்டு தான் இருக்குது.
ம்.
ஹைகோர்ட் சைட்லேருந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, 3 கிலோமீட்டர் மினிமம் வந்து 3 கிலோமீட்டர் போவாங்க, ரூ. 40 சார்ஜஸ் பண்ணணும், எக்ஸ்ட்ரா வர ஒவ்வொரு கிலோமீட்டருக்கு ரூ. 18 கணக்கு அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க.
ஓகே.
ஆனால் இப்போ விற்கிற பெட்ரோலோட விலைவாசிக்கோ இல்லை டீசலோட விலைவாசிக்கோ கட்டுப்படி ஆகுமா?
ம்.
கட்டுப்படி ஆகாது.
அத வச்சு தான கேட்குறாங்க.
ஆனா ரூல்ஸ் அதானே.
ரூல்ஸ் அதான்ப்பா. இப்ப அதாவது 1 லிட்டர் பெட்ரோல் போடுறோம் ஒரு ஆட்டோவுக்கு. அந்த ஆட்டோ அதிகபட்சமா எவ்வளோ கிலோமீட்டர் ஓடும்னு நினைக்கிற? 25 கிலோமீட்டர் தான்.
ம்.
25லருந்து 30 கிலோமீட்டருக்குள்ள தான் ஓடும். ஒரு பைக்குன்னு போட்டேன்னா, இப்ப நீ ஒரு கொஞ்சம் நல்லா மைலேஜ் தர வண்டியா வந்து பார்த்தீங்கன்னா, மினிமம் 50 மேலாச்சும் தர ஆரம்பிக்கும்.
ரூ. 100க்கு. ம், ம்.
அப்ப நீ இதில தானே அப்ப இவங்க காசு கேட்கறது தப்பு இல்லையே!
நீ வந்து இப்படி சொல்ற. ஆனா வந்து இந்த பைக் டாக்ஸிஸோட ஆப்லாம் இருக்குல்ல.
ஆமா.
அந்த கம்பெனி என்ன சொல்றாங்கன்னா, பைக்குக்கு மட்டும் இந்த நான் வந்து ஆஃபர் குடுக்கல. நாங்க ஆட்டோக்கும் குடுக்குறோம். ஆட்டோக்காரங்களும் வந்து அந்த ஆப்ஸ் எல்லாம் டவுன்லோட் பண்ணிக்கலாம். அவங்களும் வந்து ரைடு புக் பண்ணிக்கலாம். ஸோ அவங்களுக்கும் இந்த ரிட்டர்ன் வர ப்ராப்ளம்லாம் இருக்காது. ஒரு டிராப் வந்து பிக்கப் எடுக்குறாங்கன்னா, இப்போ ஒரு டிராப் விடுறாங்க. திருப்பி அந்த டிராப்ல இருந்து இன்னொரு பிக்கப் எடுத்துக்கலாம். உங்களுக்கு ரிட்டர்ன் சார்ஜஸ்லாம் இருக்காது. ஸோ வந்து நீங்களும் வந்து இத வச்சு யூஸ் பண்ணிக்கோங்க தான் அந்த கம்பெனிலாம் சொல்றாங்க. ஆனா இதெல்லாம் இருந்தும் ஏன் ஆட்டோக்காரங்க வந்து எங்களுக்கு அதெல்லாம் வேணாம். எங்களுக்கு வந்து நாங்க சொல்ற ரேட்லாம் சொல்றோன்றது வந்து ஒரு தப்பா தானே இருக்கு.
ஆனா நீ இதில இன்னொன்னு பார்க்கணும். அந்த ஆப்லாம் இருக்குன்னு சொல்லல.
ம்.
அவங்க கமிஷன்ஸ் என்னென்ன மாரி வாங்குறாங்கன்னு தெரியுமா?
ஆமா. தெரியும். ஒரு 30%.
அதாவது பைக்குக்கு வந்து 30% வாங்குறாங்க.
ஆமா.
ஆட்டோன்னு போனீங்கன்னா அதிகமா வாங்குறாங்க. இப்ப அதுவே காரு அந்த மாரி போனா, அதாவது வண்டிக்கு ஏத்த மாரி தான் கமிஷன்ஸ் எடுக்குறாங்க.
ம். ம்.
அதாவது நீ பைக்குக்கு வந்து ஒரு ரூ. 50 நீ போடுற. அதுல ஒரு ரூ. 20 கமிஷன் அவனுக்கு பிடிச்சிடுறாங்க. ரூ. 30 வருது. ரூ.
ம்.
30 வந்தா உனக்கு ஓகே. இப்ப எனக்கு ஆட்டோல வந்து இப்ப ரூ. 50 எனக்கு நான் வரான்னா, அதுல வந்து ரூ. 30 அவன் பிடிச்சிறான். எனக்கு ரூ.
ம்.
20 தான் வருது. அப்ப எனக்கு தானே நஷ்டம் அதெல்லாம்.
நீ வந்து சொல்ற ஆட்டோக்காரங்களுக்கு வந்து கமிஷன் வந்து அதிகமா பிடிக்கிறாங்கன்னு.
ம்.
இப்ப நீ அதே 3 கிலோமீட்டர் நீ பைக் புக் பண்ற.
ம்.
அது ரூ. 30 காட்டுது.
சரி.
அதே 3 கிலோமீட்டர் நீங்க ஆட்டோ புக் பண்ணேன்னா, அது வந்து ரூ. 70க்கு மேல காமிக்குது. ஸோ அப்ப அந்த கமிஷன் வரும்போது 2க்குமே ஈக்குவலா தானே வருது லாபம்.
ஆனா ஆனா நீ கம்ஃபர்டபுள் அதுல ஒண்ணு பார்க்கலாமே!
அது ம்.
அதாவது நீ ஒரு ஆள் தான் போற. ஒரு ஆள் தான் போறதுனால தான் நீ பைக் போறேன்னு சொல்ற. இப்ப நீ கையில ஒரு 2 பேக் வச்சிருக்க.
ம்.
பேக் வச்சுட்டு நீ பைக்ல ஏறி போயிருவியா?
முடியாது.
ஆட்டோல தான் நான் புக் பண்ணி போணும்னு நெனப்ப.
ம்.
ஏன் அப்படி இருக்கும்போது ஏன் ஆட்டோக்காரங்க வேணான்ற?
நான் வேணான்னு சொல்லல. இதே இது ஆப்ஷன்ஸ் தான். ஆட்டோ அதான் இத தான் நான் சொல்றேன். அது இருந்தா வரதான் போறாங்க. இப்ப என்ட்ட பேக் இல்ல. நான் மட்டும் தான் இருக்கேன். நான் மட்டும் போணும்னா, நான் வந்து பைக் தான் புக் பண்ணுவேன். என்ட்ட 2 பேக் இருந்துச்சுன்னா, நான் ஆப்வியஸ்லா வந்து நான் வந்து ஆட்டோ தான் புக் பண்ணுவேன். அப்ப ஆட்டோக்காரங்க வாழ்ந்துக்குவாங்க. அப்ப வந்து டாக்ஸிக்காரங்க வாழ்ந்துக்குவாங்க. இவ்வளோதான். ஏன்னா இவங்க ஒரு பிசினஸ் பண்றாங்க. இவங்களும் பிசினஸ் பண்றாங்க. 2மே வேற வேற பிசினஸ் தான். நீ எப்படி ஒரு கம்பெனிய ஸ்டார்ட் பண்றியோ, உனக்கு ஆப்போசிட்டா இன்னொரு கம்பெனி ஸ்டார்ட் பண்ணுவான்.
ம்.
அதுல வந்து நீ வந்து மொத்தமா அந்த கம்பெனி இருக்கக்கூடாதுன்னு சொல்றது வந்து நியாயம் இல்ல. நீயும் வாழு, அவனும் வாழ்வான். 2 பேரும் வேற என்ன நீ அப்கிரேட் பண்ண முடியுமோ, அத பண்ணிட்டு நீங்க வந்து சர்வே பண்றதுக்கு பார்க்கலாம்னு என்னோட கருத்தா இருக்கு.
சரி. இது நான் ஒண்ணு சொல்லவா?
ம்.
எல்லா பைக் டாக்ஸிக்காரங்களும் கரெக்ட்டா ஓட்டிடுறாங்களா?
எல்லா பைக் டாக்ஸிக்கும் எப்படி சொல்ற?
அதாவது வண்டி ஏறுனோனே ஓடிபி நம்பர் கரெக்ட்டா வாங்கி, டிராப் பண்ற வரைக்கும் கரெக்ட்டா ஓட்டி இறக்கி விட்டுர்றாங்களா?
ம். ஆமா. அப்பனா தான் வந்து அவங்களுக்கு அந்த கமிஷன் கிடைக்கும். இல்லன்னா கிடைக்காது.
என்னோட ஓன் அனுபவம் ஒண்ணு சொல்லவா?
சொல்லு.
அதாவது நான் ஒரு தடவ புக் பண்ணியிருக்கேன். அதாவது ஒரு 8 கிலோமீட்டர் போ வேண்டியது இருக்கு.
சரி.
சரியா? நான் பைக்ல போணும். நான் புக் பண்ணிட்டேன். பைக்காரங்களும் வந்துட்டாங்க. வந்துட்டு என்ன சொன்னாங்கன்னா, ஓடிபி சொல்ல வேணாம் ப்ரோ. என்ன பண்ணா கொஞ்சம் தூரம் போய்க்கிறேன். அதாவது 8 கிலோமீட்டர் இருக்குது. நான் ஒரு 3 கிலோமீட்டர் வரைக்கும் பக்கம் வரைக்கும் நான் போயிடுறேன். 5 கிலோமீட்டர் கடந்துடுறேன். அதுக்கப்புறம் ஓடிபி சொல்லுங்க. நான் ஏன்? எதுக்குன்னு அப்படின்னு கேட்டேன்.
ம்.
இல்லன்னா, நீங்க வந்து இங்கேருந்து புக் பண்ணீங்கன்னா உங்களுக்கு ரூ. 100 காட்டும். எனக்கு கமிஷன் காசே ரூ.
ஓகே.
40, ரூ. 30 பிடிச்சிருவான்.
ம்.
அதுவே வந்து நான் 3 கிலோமீட்டர் போனேன்னா எனக்கு ரூ. 20 தான் காட்டும்.
ம்.
அந்த டயத்துல வந்து நான் ஓடிபி நான் என்டர் பண்ணிட்டேன்னா, எனக்கு கமிஷன் காசு ரொம்ப கம்மியா தான் பிடிப்பான். அதாவது ரூ. 30 வர இடத்துல ரூ. 5 தான் பிடிப்பான். ரூ. 25 எனக்கு லாபமே அப்படின்னு சொல்லி சொல்றான். சில பைக் டாக்ஸிஸ் இருக்காங்க. என்ன பண்றாங்கன்னா, நீ புக் பண்ணிடுற.
ம்.
அவங்க வந்துடுறாங்க.
ம்.
வந்ததுக்கப்புறம் ப்ரோ நீங்களே கேன்சல் பண்ணிருங்க. நீங்க சொல்ற இடத்துல நான் ட்ராப் பண்ணிடுறேன்.
ம்.
அந்த காச நீங்க குடுத்துருங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க.
ம்.
இதில நீ என்ன நோட் பண்ண வேண்டியது இருக்குன்னா, நீ ஓடிபி போட்டு என்ட்ரு பண்ணிட்டு போயிட்டேன்னா, உனக்கு லொகேஷன் காட்டிக்கிட்டே தான் இருக்கும்.
ம்.
இன்கேஸ் உனக்கு ஏதாவது எமர்ஜென்சினா கூட வந்து அவனோட நீ எமர்ஜென்சி நம்பர் குடுத்து வச்சிருப்ப. அவங்களுக்கு அலர்ட் போயிரும். பக்கத்தில போலீஸ் ஸ்டேஷனுக்கும் அலர்ட் போயிரும். ஏதாவது இன்சூரன்ஸ் கிளைம் பண்றதோ அது இதுன்னு சொல்லிட்டு ஏதாவது பார்த்துக்கலாம். ஆனா ஒரு சில பேர் வந்து நீ ஓடிபி என்ட்ரு பண்ண வேணாம். நீங்களே கேன்சல் பண்ணிருங்க. நான் உங்கள வேற இடத்துல டிராப் பண்ணிடுறேன் அப்படின்னு சொல்லி போயிறாங்க. அப்ப அது சேஃப்டியா இருக்குமா?
சேஃப்டின்னு இல்ல. இது வந்து ஒரு வியாபார நுணுக்கம் தான். அவங்க எவ்வளோ சம்பாரிக்க முடியுமோ சம்பாரிச்சுக்கிறாங்க. இப்ப ஆட்டோக்காரங்க எவ்வளோ சம்பாரிச்சுக்க முடியுமோ அவ்வளோ சம்பாரிச்சுக்கிறாங்க. இப்ப நீ ஒரு வந்து bike taxi அனுபவம் சொன்ன.
ம்.
நான் வந்து ஒரு ஆட்டோ அனுபவமே சொல்றேன்.
சொல்லு.
நானும் அதே வந்து டாக்ஸி புக் பண்ற ஆப்ல தான் வந்து ஆட்டோ புக் பண்றேன்.
ம்.
எனக்கு வந்து ஒரு அமௌண்ட் காமிக்குது. ரூ. 250 காமிக்குது. நான் ஃபோன் பண்ணியும் கேட்கிறேன். எங்கண்ணா இருக்கீங்க? வரீங்கன்னு கேட்கிறேன். அவரும் வந்து வந்துட்டு இருக்கேன்னு சொல்றாரு. அதுக்கப்புறம் அவரே தான் கேட்கிறாரு. அமௌண்ட் எவ்வளோ காமிக்குதுன்னு கேட்கிறாரு. ஏன்னா அவங்களுக்கு அமௌண்ட் காமிக்காது போல. ஸோ என்கிட்ட கேட்கிறாரு. நான் அமௌண்ட் இவ்வளோ காமிக்குதுன்னு சொல்றேன். அவர் என்ன கேட்கிறாருன்னா, காட்டுற அமௌண்ட்ட விட வந்து எக்ஸ்ட்ரா கேட்கிறாரு. ரூ. 250 காமிச்சுச்சுன்னா ஒரு ரூ. 350 குடுங்கன்னு கேட்கிறாரு. அப்பனா தான் வருவேன்றாரு. அப்படி இல்லன்னா, இல்ல நான் அப்படி தர முடியாதுன்னு சொன்னேன்னா, அவர் கேன்சல் பண்ணிக்கங்கன்றாரு. அப்படி கேன்சல் பண்ணா எனக்கு தான் வந்து சார்ஜஸ் பிடிக்கிறாங்க. நீ புக் பண்ணியிருப்ப, உனக்கு தெரிஞ்சிருக்கும். நம்ம கேன்சல் பண்ணோம்னா திருப்பி வந்து இப்ப இருக்கிற ஆப்ஷன்ஸ் என்னன்னா, நம்மளுக்கு தான் சார்ஜஸ் பிடிக்கிறாங்க. நம்மளுக்கு தான் பெனால்டி விழுகுது. இந்த மாரிலாம் இருக்கும்போது அவங்களும் வந்து பார்க்குறாங்கல்ல. இவங்களும் இந்த மாரி தவறுகள் பண்றாங்கல்ல. அப்படி இருக்கும்போது ஆமா, பேரம் பேசி கேன்சல் பண்றாங்க.
அதாவது பேரம் பேசி கேன்சல் பண்றாங்கன்னு சொல்றேன். இதுலயே நான் இன்னொன்னு சொல்லவா? அதாவது இப்ப சேம் தான். நீ ஒரு இடம் புக் பண்ணிக்க 5 கிலோமீட்டர். உனக்கு ரூ. 50 காட்டுது.
ம்.
இப்ப 5 கிலோமீட்டருக்கு போறதுக்கு பதிலா ஒரு ஒரு பாலம் ஏறி இறங்கிறாங்க. ஒரு இடம் சுத்தி வராங்க. ஒரு 6 கிலோமீட்டர், 7 கிலோமீட்டர் ஆகும்போது வந்து எக்ஸ்ட்ரா பேமெண்ட் ஆகுமே.
ஆமா. அத நம்ம குடுத்துடலாம்.
பார்த்திருக்கியா இல்லையா? அப்ப அது வந்து எப்படி நீ பேரம் பேசாம எக்ஸ்ட்ரா பேமெண்ட் அப்படின்னு குடுக்கலாம்னு சொல்லியிருக்கியா?
ஏன்னா நம்ம தான் எக்ஸ்ட்ரா போயிருக்கோம்ல.
ஏன் நீ அவங்க வந்து அதே ரூட்ல போயிருக்கலாமே!
எதே ரூட்ல. அவங்களுக்கு
அதே 5 கிலோமீட்டர் அதே ரூட்லயே போயிருக்கலாமே. ஏன் சுத்தி போணும்? இப்ப நீ ஆட்டோக்காரன்னு நீ ஏறுற.
ம்.
ஆனா இந்த இடம் போணும்னா ஒரு ரூ. 50 அப்படின்னு சொல்லிட்டு ஃபிக்ஸ் பண்ணிட்டோம். அந்த ஆட்டோக்காரன் என்ன பண்ணுவான், சுத்தி போய் இறக்கி விட்டாலுமே, தம்பி இந்த இடம் டிராஃபிக் இருக்கு. உனக்கு இந்த இடம் டிராஃபிக் இருக்கு. உனக்கு சுத்தி போய் இறக்கி விட்டாலும் ரூ. 50 தான் வாங்குறான். அவன் எக்ஸ்ட்ரா பேரம் வாங்குனது கிடையாது.
சரி, எங்க ஊர் வந்து மதுரை.
ம்.
என்னன்னா ஜங்ஷன்லேருந்து மீனாட்சி அம்மன் கோயில் ரொம்ப பக்கம் தான்.
ம்.
ஓகேவா? ஒரு மேக்ஸிமம் வந்து ஒரு 1.15 கிலோமீட்டர் தான் இருக்கும்.
ஆ.
இவ்வளோ தான் இது. இது வந்து எனக்கு உள்ளூர்னால எனக்கு தெரியுது.
ம்.
வெளியூர்லேருந்து வரவங்க இருப்பாங்க. ஜங்ஷன்ல இறங்கி கோயிலுக்கு போகணும்னு நெனைக்கிறாங்க. ஆட்டோக்காரங்ககிட்ட கேட்கறாங்க. அந்த ஆட்டோக்காரர் ஒரு அமௌண்ட் பேசிட்டு ஓகேன்றாரு.
ம்.
அமௌண்ட் என்ன அதிகமா கேட்கிறாரு. ரூ. 200 கேட்கிறாரு. இவங்களும் குடுக்க ரெடியா இருக்காங்க. ஏன்னா வெளியூர் வந்து குடுத்து தான் ஆகணுன்றதுக்காக. இவங்களுக்கு வந்து விவரம் தெரியாது. எவ்வளோ எவ்வளோ தூரத்தில இருக்குன்னு தெரியாது. அதனால அந்த ஆட்டோக்காரங்க என்ன சொல்றாங்கன்னா, கொஞ்சம் ஊர சுத்தி கொண்டு போய் கோயிலுக்கு கொண்டு வந்து விடுவாங்க. அவங்களுக்கு தெரியும். ஆட்டோக்காரங்களுக்கு ரூட் தெரியும். இத வந்து ஏமாத்துற வேலைகள் நெறைய பண்ணியிருக்காங்க. இது நெறைய வந்து சோசியல் மீடியாஸ்லயும் சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் மேப்ல செக் பண்ணி பார்த்தா தான் தெரியுது. நடக்கிற தூரத்திலேயே இருக்கு கோயிலு. ஆனா அந்த ஆட்டோக்காரங்க சம்பாரிக்கணும்னுக்காக வந்து சுத்திலாம் போய் காமிக்கிறாங்க. இதெல்லாம் வந்து அவங்க பேர்ல இருக்க ஒரு கெட்ட பேர் தானே. இதையும் வந்து கன்சிடர் பண்ணி தான் அவங்க வந்து ஆட்டோக்காரங்களால நம்ப முடியாது. சுத்தி கூட்டிட்டு போய் நம்மகிட்ட எக்ஸ்ட்ரா காசு வாங்கிடுவாங்க. அதனால வந்து நம்ம பைக்கே புக் பண்ணிக்கலாம். நம்ம பைக்லயே வந்து மேப் காமிச்சிருது, லொகேஷன் காமிச்சிருது. ஸோ அதனால வந்து நம்ம இதிலேயே போயிடலாம்னு தான் மக்கள் வந்து பிரிஃபரன்ஸ் பண்ணுவாங்க.
இப்ப நீ மதுரை உன் ஊரு சொல்லிட்ட. இப்ப என் ஊர் தேனி.
ம்.
என் ஊர் bike Taxi கிடையாது.
It's okay. சரி.
ஆட்டோ தான். அதுவும் ஆன்லைன் புக்கிங் கிடையாது.
ம்.
நம்ம பேரம் பேசி தான் போய் ஆகணும் நானு.
ம்.
இப்ப நான் ஒரு இன்கேஸ் ஒரு எமர்ஜென்சி ஒரு இடத்துக்கு போகணும் அப்படின்னா, நான் டக்குனு எனக்கு லிஃப்ட் கேட்டு போகணும்னு எனக்கு தோணவே தோணாது.
ம்.
ஆட்டோக்காரன பிடிச்சு போகணும்னு தான் எனக்கு தோணும்.
இது வந்து மதுரையில மட்டும் நடக்கல. இப்ப வந்து நம்ம அதர் ஸ்டேட்ல இருந்தா டூரிஸ்ட் வருவாங்கல்ல.
ஆமா.
தமிழ்நாடு சுத்தி பார்க்க வராங்க, சென்னைய சுத்தி பார்க்க வராங்க. அப்பலாம் வந்து இந்த வெளியூர்காரங்களுக்கு வந்து தெரியாது. ரூட் எங்கெங்கலாம் தெரியாது. அப்ப அவங்க என்ன பண்றாங்கன்னா, ஃபாரினர்ஸாவே இருக்கட்டும், அவங்ககிட்ட வந்து எக்ஸ்ட்ரா அமௌண்ட் பே பண்றது. நம்மகிட்ட ஒரு ரூ. 100 பேசுறாங்கன்னா, ஃபாரினர்ஸ் கிட்ட வந்து ரூ. 1000 வந்து வாங்குறாங்க. இத நான் கண் கண் முன்னாடியே பார்த்துருக்கேன். சில ஆட்டோக்காரங்க, எல்லா ஆட்டோக்காரங்க வாங்குறாங்களான்னு தெரியாது. சில ஆட்டோக்காரங்க வாங்கி நான் பார்த்துருக்கேன். இப்ப இதெல்லாம் வந்து வந்து மக்கள் பார்க்குறாங்க. பக்கத்துல இருக்க ஆட்டோக்காரர் ஒரு சாதாரண மக்கள் வந்து பார்க்குறாரு. பார்த்துட்டு என்னப்பா அவருக்கும் தெரியுது. ரூ. 100 தான் ஆகும்னு. ஆனா ஃபாரினர்ஸ் கிட்ட இருந்து ரூ. 1000 வாங்குறத அவரும் பார்க்குறாரு. சரி பார்த்துட்டு இதெல்லாம் பார்க்கும்போது மக்களுக்கு என்ன தோணுதுன்னா, ஆட்டோக்காரங்க போறதுக்கு பதிலா நம்ம வந்து பைக்கே புக் பண்ணிரலாம்.
சரி, ஃபாரினர்ஸ் ஆட்டோ புக் பண்ணி தான் போறாங்க. அதே பேமெண்ட் கேட்குறாங்கன்னு சொல்ற.
ஆமா.
எத்தன ஃபாரினர்ஸ் பைக் டாக்ஸில போயிருக்காங்க? இது வரைக்கும் நீ பார்த்துருக்கியா? அதாவது ஃபாரினர்ஸ் வரவங்க எல்லாருமே வந்து விளாக் பண்றதுக்காக தான் இங்க வராங்க.
ம்.
எவ்வளோ பேர் வந்து பைக் டாக்ஸில புக் பண்ணி போயிருக்காங்க? எல்லாமே ஆட்டோல வச்சு தான் போகணும்னு நெனைக்கிறாங்க.
ம்.
ஏன்னா, அந்த ஆட்டோன்றது வந்து நம்ம ஒரு அது கல்ச்சர் சம்மந்தப்பட்டமான விஷயங்கள்.
லோக்கல் சம்மந்தப்பட்ட ஒரு கல்ச்சர் சம்மந்தப்பட்ட ஒரு இது.
இப்போ ஒரு கல்ச்சரல்னா ஒரு ஆர்ட் எதாவது பார்த்தீங்கன்னா, அதில ஆட்டோ இல்லாம இருக்கவே இருக்காது.
ம்.
அதில வந்து bike taxi படம் போட்டு இருக்கவே இருக்காது. அதாவது ஃபாரினர் விசிட் பண்ண வரான்னா, அவனுக்கு ஒரு பெஸ்ட் எக்ஸ்பீரியன்ஸா வர்றது ட்ராவல்ல ஆட்டோ தான் அவன் பார்ப்பான் ஃபர்ஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸு.
ம்.
அவன் பணம் அதெல்லாம் தாண்டி வந்து ஆட்டோக்காரங்களோட போனா ஒரு நல்ல பாண்டிங் கிடைக்கும். ஒரு ஒரு தூரத்து சொந்தம் கிடைக்கும். அந்த மாரி தான் நினைக்கணும்னு தோன்றான்.
ஆமா பார்க்குறாங்க. கடைசியில வந்து டிராப் பண்ணும்போது வந்து ஃபாரினர்ஸே எக்ஸ்ட்ரா வந்து காசு குடுக்குறதெல்லாம் இருக்கும். குடுக்குற காச வந்து ஃபாரினர்ஸே கூட எக்ஸ்ட்ரா குடுப்பாங்க.
ஆனா நெறைய ஆட்டோக்காரங்க வந்து இல்ல இவ்வளோ தான் பேமெண்ட்டுன்னு சொல்லி வாங்குறவங்க இருக்காங்களே.
ஆ இருக்காங்க. இது ஒண்ணுமே இல்ல. உங்களுக்கு மனசாட்சிக்கு தெரியும் என்னன்னு. அவங்களுக்கு பைக் ஓட்டுறவங்களுக்கும் தெரியும், இவங்களுக்கும் தெரியும். என்ன தூரம், என்ன அமௌண்ட் வரும், என்ன என்ன நம்ம டீசென்ட்டா லாபம் பார்க்கலாம்னு எல்லாமே அவங்களுக்கு தெரியும். அதெல்லாம் மனசுல வச்சுட்டு அவங்கவங்க ரேட்டு பேசுனாங்கன்னா, யாருக்குமே பிரச்சனை வராது. எதுவும் சண்டைகள் வராது. எதுவும் பிரச்சனைகள் வராது. இது வந்து அவங்களா வந்து பார்த்து தெரிஞ்சுட்டா தான் நல்லாருக்கும்.
நீ இன்னொன்னு பார்க்க வேண்டியது இருக்கு திரு.
ம்.
அதாவது நீ ஆட்டோக்காரன் பார்த்தீன்னா, ஒவ்வொரு ஏரியாக்குள்ள மட்டும் தான் ஓட்டுவான். இப்ப நீ சிம்பிளா பார்த்தீன்னா, விஜயநகர் டூ வேளச்சேரி, வேளச்சேரி டூ விஜயநகர் இதுக்குள்ள மட்டும் தான் ஓட்டுவான்.
ஓகே. ஆ. ம். ம்.
அதுவே வந்து நீ பைக் டாக்ஸிலாம் பார்த்தீன்னா, எவ்வளோ தூரம் வேணா போவான் அவன்.
ஆமா.
இங்கேருந்து செங்கல்பட்டு வரைக்கும் கூட ட்ராப் காட்டி போவான். ஆனா ஆட்டோக்காரங்க அப்படி கிடையாது.
ம். ம்.
அவங்களுக்கு ஒரு டிஸ்டன்ஸ் இருக்கு. அவங்களுக்குன்னு ஒரு ஒரு ப்ராப்பரா ஒண்ணு வச்சிருப்பாங்க. சரியா? இதுக்குள்ள மட்டும் தான் நான் பண்ணணும். இதுக்குள்ள மட்டும் தான் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு வச்சிருப்பான். ஆனா பைக் டாக்ஸிக்காரங்களுக்கு அப்படி கிடையாது. எங்க வேணா போவான்.
ம்.
எவ்வளோ தூரம் வேணா போவாங்க. எந்த இடத்துக்கு வேணா போவாங்கன்னு சொல்லிட்டு ஒண்ணு இருக்கு. அதாவது அந்த இடம் எப்படி போகணும், வைக்கணும்னு கூட தெரியாது. அதாவது ரோடு கூட தெரியாது. ஜஸ்ட் மேப்ப பார்த்து மட்டும் போறவங்களும் இருக்காங்களே.
ஆமா. சரி இதுக்கெல்லாம் நீ சொல்யூஷனா எத எதிர்பார்க்கிற?
2 பேருக்குமே சொல்லணும்னு விருப்பப்படுறேன்.
ம்.
ஆட்டோக்காரங்களுக்கு என்ன சொல்ல விருப்பப்படுறேன்னா, மீட்டர் வச்சு ஆட்டோ ஓட்டணும்னு நான் சொல்ல விருப்பப்படுறேன்.
ஓகே.
அதாவது இப்போ கவர்மெண்ட்ல வந்து ஒரு இவ்வளோ தான் போகணும். அதாவது மினிமம் கிலோமீட்டருக்கு ரூ. 40 தான் வச்சிருக்காங்கன்னு சொல்றேல்ல. அத வந்து கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் பண்ணலாம். ரூ. 50, ரூ. 60 வச்சுக்கிட்டு, அதுக்கேத்த மாரி மீட்டர் வச்சு ஓட்டலாம்னு சொல்லி நான் சொல்றேன். பைக்காரவங்களுக்கு நான் என்ன சொல்ல விருப்பப்படுறேன்னா, ஒரு ஏஜுக்கு மேல தான் ஓட்ட ஆரம்பிக்கணும்னு சொல்லி நான் சொல்றேன் நானு. அதாவது காலேஜ் படிக்கும்போது 18 வயசு வந்த உடனே எல்லாரும் வாங்குனே ஓட்ட ஆரம்பிச்சுடுறாங்க.
ஆமா.
அதாவது எல்லாருமே ஓட்ட ஆரம்பிச்சுடுறாங்க. சிம்பிளா சொல்லப்போனா பைக் சர்வீஸ் இல்ல. கரெக்ட்டான ப்ராப்பரா மெயின்டெயின் பண்ணாம வச்சுக்கிட்டு பைக் ஓட்ட ஆரம்பிச்சுடுறாங்க.
சில பைக்லாம் சேஃப்டியே இல்லாம இருக்கும்.
ம்.
நீ இன்னொன்னு நல்லா நோட் பண்ணியா? அவங்க வந்து புக் பண்றது வந்து ஒரு ஒரு பைக்கா இருக்கும். ஒரு ஸ்கூட்டி புக் பண்றாங்க.
ம்.
ஆனா வந்து பிக்கப் பண்ணிட்டு போறது பார்த்தீங்கன்னா, அந்த R15 bike, V3 bike அந்த மாரி பெரிய பெரிய பைக்ல வந்து பிக் பிக் பண்ணிட்டு போறாங்க பார்த்தியா?
ம். ம்.
அந்த மாரி இல்லாம அவங்க ப்ராப்பரா என்ன குடுத்துருக்காங்களோ, எந்த பைக் ரிஜிஸ்டர் பண்ணி வச்சிருக்காங்களோ, அந்த பைக் ஓட்டணும்னு நான் நெனைக்கிறேன்.
ஓகே. நம்ம வந்து இவ்வளோலாம் பேசிட்டோம். டிஸ்அட்வான்டேஜ் என்ன, அட்வான்டேஜஸ் என்ன, யார் மேல தப்பு இருக்கு, யார் மேல சரி இருக்குன்னு எல்லாமே பேசி முடிச்சிட்டோம். இப்போ வந்து நம்ம ஆடியன்ஸ் கிட்ட குடுத்துடலாம். அவங்களோட பாயிண்ட் ஆஃப் வியூ என்னன்றது வந்து அவங்க கமெண்ட்ஸ்ல வந்து ஷேர் பண்ணட்டும். உங்களுக்கு ஏதாச்சும் பர்சனல் எக்ஸ்பீரியன்ஸ் இந்த ஆட்டோவா இருக்கட்டும், இல்ல பைக் டாக்ஸியா இருக்கட்டும், எதுவா இருந்தாலும் நீங்க கமெண்ட்ல ஷேர் பண்ணுங்க. இதுக்கு சொல்யூஷன் என்னவா இருக்குன்றதையும் கமெண்ட்ல ஷேர் பண்ணுங்க. மீண்டும் ஒரு ஒரு டிஸ்கஷன்ல வந்து இன்னொரு வீடியோல சந்திப்போம். அது வரைக்கும் டாடா, பை பை.